செப்டம்பர் 13 முதல் தமிழக சட்டசபை தேர்தல் பிரசாரத்தை தவக தலைவர் நடிகர் விஜய் பிரசாரத்தை தொடங்குகிறார். மொத்தம் 14 சனிக்கிழமைகளில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் அவர் பிரசாரம் செய்கிறார். தமிழக சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தவக தலைவர் நடிகர் விஜய் பிரசார சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார். அனைத்து மாவட்டங்களுக்கும் செல்லும் வகையில் அவரது பயணத்திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 13ஆம் தேதி தமது பிரசாரத்தை அவர் தொடங்கி டிசம்பர் 20இல் முடிக்கிறார். இந்த 4 மாதங்களில் அவர் சனிக்கிழமைகளில் மட்டுமே பிரசாரம் செய்கிறார். அக்டோபர் 5ஆம் தேதி ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே பிரசாரத்தில் ஈடுபடுகிறார். செப்டம்பர் 13, 20, 27 திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, திருவள்ளூர், வடசென்னை. அக்டோபர் 4, 11, 18, 25 கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, தென் சென்னை, செங்கல்பட்டு. நவம்பர் 1, 8, 15, 22, 29 கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தென்காசி, விருதுநகர், கடலூர், சிவகங்கை, ராமநாதபுரம். டிசம்பர் 6, 13, 20 திண்டுக்கல், தேனி, மதுரை. அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு. மொத்தம் 14 ஊர்களில் சனிக்கிழமைகளில் மட்டும் விஜய் பிரசாரம் செய்கிறார். அவரது பிரசார பட்டியலில் ஒரே ஒரு ஊரில் மட்டுமே ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்பதை கமெண்ட் செய்து சொல்லுங்க வாசகர்களே.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.